ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இன்று காலையில் சபையில் பத்து மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. விசுவாசிகள் யாரெல்லாம் வரக்கூடுமோ எல்லாரும் வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். தேவன் நம்முடைய மத்தியிலே பெரிய காரியங்களை செய்வாராக. செய்ய போகிறதற்காக கர்த்தருக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த நாளிலே நமக்கு மிகவும் பழக்கமான, இதற்கு முன் நாம் தியானித்திருக்கிற ஒரு வேத பகுதி உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரத்தின் பதினோராம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இந்த அதிகாரம் முழுவதுமே எங்கே ஆரம்பிக்கிறது என்று கேட்டால், முதலாம் வசனத்துல நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இந்த விதமாய் புத்தியுள்ள ஆராதனை குறித்து ஆரம்பித்து பவுல் அடியார் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், இப்படிப்பட்ட ஆராதனை செய்கிறவர்கள் யாராயிருப்பார்கள், என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் இப்பிரபஞ்சத்தினுடைய வேஷத்தை தரிக்கக்கூடாது. தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபப்பட்டவர்கள். இந்த மறுரூபப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில தான் காணப்படுகிற விசேஷமான காரியங்கள் என்னவென்று கேட்டால், இதில் நிறைய சொல்லப்பட இருக்கிறது. ஆனால் அங்கங்கே ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். என்னவென்று கேட்டால், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். யாதொரு மனுஷன் தன்னை ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்திருக்கிறாரோ அவர் என்ன செய்வார்கள் என்று கேட்டால், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாக இருப்பார்கள். வேலையில் ஜாக்கிரதையாக இருப்பார்கள், ஜபத்தில் ஜாக்கிரதையாக இருப்பார்கள், நேசிக்கிறதுல ஜாக்கிரதையாக இருப்பார்கள், கர்த்தருக்கென்று கொடுக்கிறதுல ஜாக்கிரதையாக இருப்பார்கள். அவர்கள் ஜாக்கிரதை உடையவர்கள். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாய் இருங்கள். இப்போ ஜாக்கிரதையாக இருக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று கேட்டால், ஆவியிலே அனலாய் ஃபயரா இருப்பார்கள். இது ரெண்டையும் செய்கிறவர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால், கர்த்தருக்கு ஊழியம் செய்வார்கள். நீங்களும் நானும் அப்படி காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களுடைய நிலைமை எப்படி காணப்படும் என்று கேட்டால், அடுத்த வசனத்துல நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இதெல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுல் தான் வாழ்க்கையில அனுபவித்த காரியத்தை நமக்கு வெளிப்படையாய் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த நாளிலே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம் என்னவென்று கேட்டால், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அதோடு நிறுத்திவிடாதபடி நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இதை நாம் செய்தோமையானால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம் என்று கேட்டால், நம்மை நாமே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தவர்களாய் காணப்படுவோம். அப்படி ஒப்பு கொடுத்தால் அதுவே நாம் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனையாய் காணப்படும். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் நீர் எங்களுக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இவைகளை நாங்கள் கர்த்தாவை உள்வாங்கி உள்ளுக்குள்ளான மனுஷனுக்குள்ளே பலப்பட்டு வெளியுள்ள மனுஷனில் அதை வெளிப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும்படியாய் உம்மை நோக்கி நான் ஜெபிக்கிறேன். கடைசியாக நாங்கள் வாசித்த வசனத்தை போல அசதியாயிராமல் ஜாக்கிரதையாக இருக்க, ஆவியிலே அனலாக இருக்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்ய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணும். தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். மறுபடியும் சொல்லுகிறேன், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.